oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். மோசடியில் ஈடுபட்டதாக காவல்துறையினர் தேடி வந்த sholinghur தனியார் இ-சேவை மைய உரிமையாளரை சென்னையில் கைது செய்தனர் மாவட்ட குற்றத்தடுப்பு காவல்துறையினர். ராணிப்பேட்டை மாவட்டம் sholinghur பஜார் தெருவில் தனியார் இ-சேவை மையம் நடத்தி வந்த கார்த்திகா என்பவர் அரசு வேலை வாங்கி தருவதாகவும் முதியோர் உதவித்தொகை மற்றும் அரசு நலத்திட்டங்களை பெற்றுத் தருவதாக கூறி 33 பேரிடம் சுமார் 4 கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்துள்ளதாக எழுந்த புகாரின் பேரில் வருவாய்த்துறை மற்றும் காவல்துறையினர் விசாரணை செய்து இ-சேவை மையத்திற்கு கடந்த சில நாட்களுக்கு முன் சீல் வைத்தனர். இந்நிலையில் தலைமறைவாக இருந்த இ-சேவை மையம் நடத்தி வந்த கார்த்திகா என்பவரை மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் தேடி வந்தனர். கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து sholinghur அழைத்து வந்து அவர் நடத்தி வந்த இ-சேவை மையம் மற்றும் வீட்டில் சோதனை மேற்கொண்டனர். இதில் கம்ப்யூட்டர், ஹார்ட் டிஸ்க் மற்றும் பல்வேறு ஆவணங்களை பறிமுதல் செய்து விசாரணைக்கு எடுத்துச் சென்றனர். இந்த ஆய்வின் போது மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர், sholinghur காவல்துறையினர், வட்ட வருவாய்த்துறையினர் என பலர் உடனிருந்தனர்.